இழுத்துங்கண்ணே. வருமானம் இழுத்துங்க. நல்லா நல்லா இழுத்துங்கண்ணே. பதினேழு பதினெட்டு மாடு இழுத்துங்கண்ணே. மாடு கொண்டாங்க கொண்டாங்க. அண்ணா வண்டியை விடாதியா, லாரியா விடாதியா.
மாறுவிடும் மாறுவிடும் போடு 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 போடு
ஓரமா
கூட இருக்கு, எடுத்து போ. இழு வண்டியா இல்ல பஞ்சாயத்து வண்டி போங்க. முதலாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாமி நினைவாக ரெட்டவயல் தங்கம். இரண்டாவதாக தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக G P M brother Jaya Seelan brother Vathalaikadu Varshini Narmalapuram. மூன்றாவதாக கண்டாடிபட்டி கூத்தன் நினைவாக திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ மணிமுத்தம்பலம்.
ரைட் ரைட் ரைட்டில் வா ரைட்டில் வா ரைட்டில் வா.
நான்காவது வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள் கொடிக்குளம். போட்டு நீதான் நடைபெறுகிற சிறிய மாட்டில பதினெட்டு வண்டிகள் வருதுனே. முதல் மாடு நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாந்தி ஐயா, ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன்.
அப்படியே நிப்பாட்டிக்க, இங்கே நிப்பாட்டி.
போட்டி வருகின்ற சாரதி ஈட்டி மத்தி. தற்பொழுது இரண்டாவதாக தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக brother K G M Jayaseelan brother Vathalaikadu Varshini. போட்டி வருகின்ற சாரதி பாடுவாங்கொள்ளை நாகராஜ் பாலாஜி. மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக திருவத்தேவன் கோபிகா ஸ்ரீ மணிமுத்தம்பலம். பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. கவுதா
எது இதுல பச்சை கலர்
பதினெட்டு வண்டி வருது பாப்பா.
இப்படி நிப்பாட்டுங்க.
மதமாடு நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி சாமி ஐயா, தங்கம் நினைவாக நீலகண்டன் இணைந்து போடுகார். இரண்டாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக திருவத்தேவன் கோபிகா மணிமுத்தம்பலம். தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் A K M brother Kodikulam.
பஸ் கிடக்க கவனம், லாரி பஸ் கிடக்கு கவனம். கார்போ கார்போ கார்போ. தற்பொழுது முதலாவதாக கண்டாடிப்பட்டி கூத்தர் நினைவாக திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ, இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன்.
ஏய் ஒதுக்கு மாட்டை ஒதுக்கு மாட்டை ஒதுக்கு மாட்டை ஒதுக்கு வழுக்கலே ஒதுக்கு.
வளத்துல மாத்து கலை மாட்ட வளத்துல மாத்து வழுக்கம் வளத்துல மாத்து. லாரி கிட கவனம், லாரி கிட கவனம். பரிசையா கிட கரெக்டா வழுக்கல் விடுறதே கிடைக்கும். ஆடு வளத்திலே வரட்டும். தற்பொழுது நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி சிவகங்கை சீமை செல்லப்பாண்டி அம்பலம்.
பாட்றா.
இன்னும் மாறணும், மாடு வளத்துல ஃபுல்லா மாறணும்.
ஏய் ஏய் பார்த்து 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 வலா. அண்ணா பார்த்து பார்த்து. ஓட்டு ஓட்டி ஓட்டி. Left left left.
போ போ போ
பொன்காடு சேகரம்பலம் காவல்குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அறிவோற்றமார். மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ மணிமுத்து அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கலை. நான்காவதாக கோலகனார் சிவிதரன் முறைச்சிக்காடு முத்துராஜம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி காந்திவாசல் இளையராஜா குமரேசன்.
இதில் போ இதில் போ இதில் போ லெஃப்டில் மாறு.
ஐந்தாவதாக நெல்லூர்காடு கஸ்தூரி நினைவாக ஜி பி சாமி ஐயா தங்கம் நினைவாக நீலகண்டன் ஓட்டி வருகின்ற சாரதி ஈட்டி மணி. முதமாடு சிவ. இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ முருத்தான உறவுகள் பொன்காடு சேகரம்பலம். மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக திருவத்தேவன் கோபிகா ஸ்ரீ மணிமுத்தம்பலம் இணைந்து. நான்காவது கோலகனார்வயல் சிவிதரன் முடச்சிக்காடு பட்டவையனார் நாகராஜ் நினைவாக. பதினெட்டு வண்டிகள் வருதுனே. முதமாடு சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார் பற்றி. மாட்ட மாத்துங்க மாட்ட மாத்துங்க லேசா நீ இறங்கி வளர்த்த மாட்ட மாத்தி விட்டீங்கன்னா ஆம்புலன்ஸ் போயிடும். டேய் அட அரி மாடு ஆம்புலன்ஸ் வருது, நீ ஓடி மாட்டை கொடுக்க விடுற, மாட்டை மாத்து அப்புறம் ஓட்டிக்கலாம். ஆம்புலன்ஸ் வர சொல்லு, எங்கடா ஒரு பக்கம் விடுங்க. நம்ம கார் போ, நம்ம கார் போ.
அண்ணா இப்படி வாண்ணே இப்படி வாண்ணே.
ஒடியாந்துருங்க ஒடியாந்துருங்க.
போயிடுறேன் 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 நீ போனே.
ஆ ஆம்புலன்ஸ் விடு நம்ம வண்டி. ஆ லெப்ட் ஓரங்கட்டி போயிருங்க போயிருங்க. உயிர் காக்கும் ஆம்புலன்ஸ் போடு.
பாலா லெஃப்ட்ல போடா பாலா.
தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். போட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் பச்சைத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடத்திக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக போட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா மரக்காவலசை குமரேசன். மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள் கொடிக்குளம் பொன்காடு சேகரம்பலம்.
வரட்டும் வரட்டும் மெதுவா வண்டி. ஏய்
நான்காவதாக கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக கார் போட்டோம் நம்ம கார்ல மாடு பக்கத்துல. நான் ஐஸ் பிளான்ட்ல திருப்பணுமா? மாடு திருப்புறாங்க இவங்களை பார்த்துட்டாலும் நம்ம முன்னாடி திருப்பிட்டாங்க. நல்லா இருக்கேன். மாடு ஆ கொடிக்கு வரிசை கட்டி போகணும்.
நம்மளா எடி எடி எடி. ரைட்ல போவா.
முதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் குருத்தான உறவுகள் A K M brother Kodikulam Pongadu Sekarambalam. இரண்டாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன். மூன்றாவதாக சோழகனார்வயல் சுதிதரன் முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக பட்டவையனார். முதலாவதாக வடக்கூர் பேரிக்காடு பேரிக்காடு கவனம் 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 பேரிக்காடு ஓட்டிக்கிறீங்க விரட்டோட்டி பேரிக்காடு கவனம்.
ஓட்டு ஓட்டு.
நாகராஜம்பலம் நினைவாக ஒன்னு ரெண்டு மாடு தனியா. அடுத்து குதிரை இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. குதிரை மதமாடு சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற ஜாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் பாலா. இரண்டாவதாக சோழகனார்வயல் சுதிதரன் முடச்சிக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக பட்டவையனார். போட்டோம். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா குமரேசன்.
அப்படியே போய்ங்க, அப்படியே போய்ங்க.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
போய்க்க போய்க்க போய்.
நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு மதமாடு சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன்.
ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிக்க.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா நாங்க பார்க்கையில மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி திருவத்தேவன். பைக்கில் போறவங்க அண்ணே அண்ணே பைக்கை புரட்டி போங்க அண்ணே. எய்தாப்புல பத்து பைக் வருது, இவ்வளவு வேகமா ஏன் போற? முதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். நீ என்னமோ பண்ண போறீங்க டிரைவரை. தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ மணிமுத்தம்பலம் கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக.
ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக. நாங்க பார்க்கையில மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி திருவத்தேவன் வந்து நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு கழனிவாசல் பாலசுந்தரம் வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு பட்டு பையனார் நாகராஜம்பலம் நினைவாக. ஓட்டி வரும் பஸ்ஸை விடாத ஒதுக்கு,
ஏ பஸ் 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 பஸ். ஏய் வாடா ஸ்லோ ஸ்லோ டேய் ஸ்லோ வாடா மாறுது பாரு.
அட பஸ்ஸை ஒதுக்குங்க. விரசு ஓட்டுங்க ரெண்டு பேரும். சிவகங்கை சீமையா சோழகனார் வயல் சிபிதரனா பாலசுந்தரமா இளையராஜாவா? சார் கொஞ்சம் மொதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடத்திக்காடு பட்டவையனார் நாகராஜ் அம்பலம் நினைவாக நாங்க பார்க்கிறோம்.
ஸ்லோ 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 மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக கண்ணாடிப்பட்டி கூட்டம் நினைவாக திருமத்தேவன் கோபிகாஸ்ரீ மணிமுத்தம்பலம்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஏய், அந்த பைக் எடுங்க.
ஏய், அந்த முருகா ஏன்டா அப்படி இருக்க வெளியில உண்மையை வெளியிலேயே
அப்படியே நிப்பாட்டு. கொடியா கொடியா கொடியா. அவ்வளவு வண்டி வருதா கொடுங்க. நீங்க என்ன பண்றீங்க? கமிட்டியாளரு அடிக்க வேண்டியதானே. மூணு வண்டியை ரெண்டு வண்டியை விட்டுட்டு நூறு பைக். அண்ணா அண்ணா ஓரம் வாங்க, வாங்க இங்கிட்டு வாங்க. இதை எப்படி பாக்குறது? வீடியோக்கே தெரியல வண்டி வர்றது. ஏய் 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 தம்பி யாரா அது? இரியா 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 இரியா. ஆ போட்டு போட்டு கொடி வாங்கப்பா, கொடி வாங்கப்பா. மாடு வருது பாருங்க தம்பி. ரெண்டு ஒண்ணா வருது, ரெண்டு ஒண்ணா வருது பாரு, மாடு பாரு. ஏய் ஆடு வாப்பா பாப்பா வாப்பா வாப்பா. எல்லைக்கிட்டாங்க எல்லைக்கிட்டாங்க. ரெண்டு ஒண்ணா வருது வருது வருது. ஓர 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 ஓர. ஆ ஆ தம்பி ஓடணும்ல.